இலங்கையில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நாற்பது பேர் பலியான நிலையில் இருபத்தி ஓரு பேர் மாயமாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சம்பத்குமார் வழங்க கேட்கலாம். சம்பத்குமார், வணக்கம். தற்போது அங்கு வானிலை தொடர்பான என்ன நிலவரம், மேலும் மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றன, விவரம்?
வணக்கம் ராகவபிரியா. இலங்கையில் சைக்ளோன் Ditwah காரணமாக பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே பெய்து வரும் கனமழை பெரும் வெள்ள பேரிடராக மாறியுள்ளது. நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் நாற்பது பேர் தற்போது வரை உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி ஒரு பேர் இன்னும் மாயமாக இருப்பதாகவும் இலங்கை பேரிடர் மேலாண்மை அறிவித்துள்ளது. குறிப்பாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஒரு பேர் நிலச்சரிவில் சிக்கி பரிதாபமாக பலியாகியுள்ளனர். பல இடங்களில் வீடு முழுவதுமாக சரிந்திருப்பதால் அந்த வீடுகளுக்குள்ளும் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதுபோன்று பல பகுதிகளில் சிக்கியிருப்பவர்கள் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக இலங்கை அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ள நீர் பல பகுதிகளில் முக்கிய சாலைகளில் வீடுகளில் மூழ்கடிக்க இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்சாரம் தடை தடை செய்யப்பட்டுள்ளதால் பல பகுதி பகுதிகளுக்கு வசிக்கும் மக்களை தொடர்பு கொள்ள முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. சைக்ளோன் Ditwah இலங்கையின் கிழக்கு கடற்கரை பகுதிகளை ஒட்டி நகர்வதால் அடுத்த சில நாட்களுக்கு மேலும் கனமழை ஏற்படும் அபாயம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சில மத்திய மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டரை கடந்து மழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கிலானி நதிக்கரை ஓரம் அபாயமான ஒரு தாழ்வான பகுதிகளில் செல்ல வெள்ள எச்சரிக்கையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பான முகாம்களுக்கு மாற்றப்படுகின்றன. அதேபோல் வெள்ளத்தால் ரயில் சேவைகள் முக்கிய சாலைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு இலங்கையில் ஏற்பட்ட மிக கடுமையான மழை வெள்ள பேரிடராக இதை நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.
දැක්කමයි හලෝ.
ராகவபிரியா.
මේ මේ මේක ගැලවෙන්න යන්නේ ඔය මේ.
விவரங்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
අනේ මගේ ජීවිතේටම මේ දැක්කමයි හලෝ.
පට සිරි දෙයියනේ
මේ මේ දැක්කමයි මේ වගේ වතුර මගේ නම් ජීවිතේටවත් මේ.
මොන වැස්සක් නේ බං.
මේ ෆොටෝ එක ගන්න.
ඇයි මේ වීඩියෝ එක ගන්න?
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.